G News.
கேட்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் அவங்க ஓட்டு போடுங்க.
அதான் ப- பத்து
அது எந்த தொகுதியா இருந்தாலும் அதை கேளுங்கன்ற.
தூத்துக்குடியில அவங்க எ- இருடா.
ஒரு தடவை சிவகாசியில தான் பண்றீங்க. சிவகாசியில பண்ணதுக்கு அப்புறம் ஏன் தூத்துக்குடியில ஏன் போய் நிக்கிறீங்க?
அதாவது தூத்துக்குடியில அடுத்த வாரமோ இல்ல ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சோ கண்டிப்பா சமுதாய மீட்டிங், இதே மாதிரி தமிழ் மீட்டிங் போட்டீங்கன்னாலும் சரி, சமுதாய மீட்டிங். ஆனா அன்னைக்கு சமுதாய மீட்டிங் தான் போடணும். அன்னைக்கு நீங்க கேள்வி கேட்டா மட்டும்தான் நம்மளால திரும்ப வந்து சர்வைவல் ஆக முடியும். இன்னைக்கு வந்து நம்ம இடத்துல இது ரெண்டாவது நிகழ்ச்சி, எனக்கு தெரிஞ்சது ரெண்டாவது நிகழ்ச்சி. நீங்க மூணாவது தடவை கூப்பிடுறப்ப அவங்களே வரமாட்டேன்னு ஒண்ணு சொல்லிட்டு போயிடணும். அதாவது நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பிராமணனை ஜெயிக்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா இருந்து படிக்காதவங்க எல்லாம் வேலை பார்த்து நம்மளை தூக்கி கொண்டு வந்திருக்காங்களோ, ஆனா இன்னைக்கு எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல படிப்பறிவோட நல்ல நிலையில இருந்து அவங்க நம்மளை அசிங்கப்படுத்துறாங்கன்னா அதுக்கு வந்து நம்ம பதிலடி கொடுக்காம இருந்தோம்னா.
அன்போடு அழைக்கின்றேன்.
தமிழ் சமுதாய பாதுகாப்பு இயக்கம் தலைவர் அவர்கள் திரு சந்தனத்தையா அவர்கள் அவரோட தொடங்கிய காலத்திலிருந்து பல ஆண்டுகள் தொடர்ந்து பயணித்து வருகிறோம். நீங்கள் எல்லாரும் இங்கே கொஞ்சம் பேசுனீங்க. நான் அது கொஞ்சம் வித்தியாசமாக மருத்துவராக, என்னடா ஒரு டாக்டர் வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம், அவர் வேலையை விட்டுட்டு இதெல்லாம் விட்டுட்டு வராரு அப்படின்னு சொல்லி.
பாப்பா கணக்கு புள்ள சாவுக்கு பண்டாரம்னு சொல்லுவாங்களே, சாவுக்கு சங்கு ஊதின்னு போகிறானே அவனும் முதலியார் தான். ஏன்னா எல்லாம் தமிழ் பேசுனா ஒரே முதலியார், தெலுங்கு பேசுனா தெலுங்கு. இப்படி வாழ்ந்துட்டு இருக்குது இந்த சமுதாயம். நாங்கள் பொதுவாக போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போகிறப்ப அங்கே இருக்கிற அதிகாரிகளை பார்க்குறப்ப நாங்கள் தெரிஞ்சுக்குவோம், இவர் சவுத்துலேருந்து வந்தவருன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி பேசி கொஞ்சம் ஆரம்பத்தில் எங்களுக்குள்ள கொஞ்சம் தர்க்கம்லாம் வந்து, அதுக்கப்புறமா அண்ணாச்சி எந்த ஊர்லேருந்து வந்தீங்கன்னா அவர் சொல்லுவார், நான் சாத்தான்குளத்துலேருந்து வந்தேன், தூத்துக்குடியிலேருந்து வந்தேன், உடன்குடியிலேருந்து வந்தேன்லாம் சொல்லுவார். அதுக்கப்புறமா என் கூட இருக்கிறவங்க, நான் அந்த ஊரெல்லாம் கிடையாது, நான் சென்னை தான். என் கூட இருக்கிறவங்க உடனே பக்கத்து ஊரை சொல்கிற உடனே ஆமாம் அந்த ஊர் இந்த ஊருன்னு உடனே நாங்கள் நெருக்கமாயிடுவோம். இப்படித்தான் பழகிருக்கிறோம். ஆனால் இந்த முதலியார் பசங்க யாருன்னே எங்களுக்கு தெரியறதில்லை. ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட போனாலும்.
கேட்டுக்கொள்வது என்னென்றால், நான் தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொன்னோம். அது சொல்ல வேண்டும் என்றால் நாம் ஒன்றாக இணைவதற்குண்டான வழிமுறைகளை நாம் நிச்சயம் ஆராய வேண்டும். ஆராய மட்டுமல்ல, ஏனென்றால் இந்த தமிழனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சிவநாடா இந்தியாவிலே ஐந்தாவது மிகப்பெரிய பணக்காரர். அது மட்டுமல்ல, இந்தியாவிலே தினம் ஐந்து கோடி ரூபாய் டொனேஷன், அதாவது நன்கொடை கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் என்றால் அவர்தான். ஏன் என்று எடுத்துக்கொள்கிறார், தமிழர்களை பொறுத்தவரை சிங்கப்பூர் பிரதமராக இருப்பவர் இந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், கமலா ஹாரிஸ் என்பவர் தமிழகத்தை சேர்ந்தவர், ஏன் பிரிட்டிஷ் பிரதமராக இருந்த இந்தியாவை சேர்ந்தவர், இப்படி சொல்லிக்கொண்டே சொல்லலாம். இப்படி ஒரு காலகட்டம் வரும் பொழுது நம்மை பொறுத்தளவில், தமிழர்களை பொறுத்தளவில்
இனத்தை, மொழியை, மாநிலத்தை பெருமை அடைய செய்கின்றது. தமிழ்நாட்டின் ஆட்சியாளர்களோ, அரசியல்வாதிகளோ, சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோ தங்கள் பெயருக்கு பின்னால் தமிழின் அடையாளமான சாதியின் பெயரை போட்டுக் கொள்ளாதவர்கள் தமிழர்களே அல்ல, தமிழ்நாட்டிற்கு வந்த விருந்தாளிகள் அல்லது அகதிகள் என தமிழ் சமுதாயம் முடிவெடுக்கும் என இந்த கூட்டம் முடிவெடுக்கிறது. இந்தி ஒழிப்பு போராட்டம் நடத்தி தமிழ்நாடெங்கும் கண்ணில் பட்ட இந்தி எழுத்துக்கள் எல்லாம் தார் வைத்து அழித்தார்கள் திமுக கட்சியினர். அதே நேரத்தில் சாலைகள், தெருக்கள் பெயரில் உள்ள சாதி பெயரையும் அழித்தார்கள். இன்று தெருக்களின் பெயர்கள் எல்லாம் சாதி.